வணக்கம், Tirupur Homes சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று அமையும் கண்டிப்பாக. அதனால் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். திருப்பூரில் நம்ம எல்லா பக்கமும் வீடு பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். அதனால் நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தான் ஒரு வீடு கொண்டு வந்திருக்கிறோம். மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற ரெண்டு வீடு தான் ரெடியாக இருக்குது சேல்ஸுக்கு. அந்த வீடு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க வீடியோவில். மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸில் உங்களுக்கு மழை தண்ணி உள்ளே வராத அளவுக்கு உங்களுக்கு ஹை ரூஃப் ஏற்றி சூப்பராக கவர் பண்ணி ஒரு ரெண்டு வீடு லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குது. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே வீட்டோட லெஃப்ட் சைட்லேயே கொடுத்து அதுக்கு கீழே ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க வீட்டிலேயே. போர்ட்டிக்கோ சின்ன கார் நிறுத்திக்கலாம். வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு எட்டுங்க. ஒரு காம்பேக்டான ஹவுஸ், ஹால், பெட்ரூம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய சைஸாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய சைஸாக கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத் எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இரண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இரண்டே கால் சென்ட்டுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஒரு முப்பத்தி மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் நல்லா பெரிய வீடாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். இந்த வீடு மொத்தம் ரெண்டே கால் சென்ட்டில் இங்கே கட்டிக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் காங்கேய ரோடுங்க. காங்கேய ரோட்டில் நாச்சிப்பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நாச்சிப்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். காங்கேய ரோட்டில் நாச்சிப்பாலத்தில் சுற்றி நிறைய வீடு, சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடு இருக்கிற ஏரியாவில் ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறீங்க. அந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். மேலும் விவரங்களுக்கு சேனலில் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.